ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பவுலரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியாமல் பவுலரே வந்து சிரிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா hardik pandya வந்து செம்மையான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. hardik pandya இப்போ வந்து செம்ம ஃபார்முக்கு வந்திருக்காரு. இவர் வந்து இப்போ இருக்க ஒரு ஃபார்முக்கு பெரிய டீம் கிடைச்சாலே வச்சு செஞ்சிருவார் போல். அவர்கிட்ட புள்ளப்பூச்சி டீமான பங்களாதேஷ் வந்து மாட்டிக்கிச்சு. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி போட்டி அந்தளவுக்கு வந்து சுவாரஸ்யம் வந்து இல்லை. ஃபஸ்ட்டு அந்த பங்களாதேஷ் அணியில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. மெஹ்டி ஹாசன் மட்டும் முப்பத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே முப்பதுக்கு கீழே தான் ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி அஞ்சு ஓவர்லேயே நூற்றி இருபத்தி ஏழு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இந்திய அணி தரப்புலேருந்து பார்த்தோன்னா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து மிரட்டியிருக்காங்க. ஹர்ஷ்தீப் சிங் வந்து மூணு விக்கெட் எடுத்திருப்பார். மயங்க் யாதவ் ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். பட் இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஹர்ஷ்தீப் சிங் வந்து மூணு புள்ளி அஞ்சு ஓவர் போட்டு பதினாலு ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பாரு. மயங்க் யாதவ் நாலு ஓவர் போட்டு ஒரு ஓவர் மெய்டன் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து டி டுவெண்ட்டியில் இதுதான் ஃபஸ்ட்டு கேமு. அதில் டிபியூட் ஓவரே பார்த்தீங்கன்னா மெய்டன் வந்து பண்ணியிருக்காரு. அவர் வந்து இருபத்தோரு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. அப்போ ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே வந்து ரன்னை வந்து கண்ட்ரோலாக தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி வருண் சக்கரவர்த்தி மிரட்டியிருக்காரு. இவர் வந்து நாலு ஓவர் போட்டு முப்பத்தோரு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். பாண்டியாவை எடுத்துக்கிட்டோன்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஆறு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து பவுலிங்கில் ஒரு விக்கெட் எடுத்துட்டார் பாண்டியா. பேட்டிங்லேயும் வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டார். அப்போ வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை பாண்டியா வந்து கொடுத்துருக்காரு. இந்த கேமில் வந்து ஓப்பனராக கிளம்புறாங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து பத்தொம்போது பந்தில் இருபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருப்பார். suryakumar yadav வந்து பதினாலு பந்தில் இருபத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். hardik pandya வந்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக இருந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிருப்பார். பதினாறு பந்தில் முப்பத்தி ஒன்பது ரன்கள், அஞ்சு ஃபோரு ரெண்டு சிக்ஸு. இந்திய அணி தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடினது வந்து பாண்டியா தான். இரநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருப்பார். அப்போ வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை பாண்டியா வந்து கொடுத்துட்டு போயிட்டார். பேட்டிங்லேயும் கலக்கிட்டார், பவுலிங்லேயும் வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இந்த கேமில் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து பாண்டியா வந்து பண்ணாருங்க. ஒரு நோ லுக் ஷாக் ஷாட் மாதிரி வந்து ஒரு ஷாட் வந்து அடிச்சிருப்பார். அதாவது வந்து பால் வந்து பக்கத்தில் வர வரைக்கும் வந்து ஏதோ வந்து பாலை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிக்காமல் ஒதுங்குற மாதிரி வந்து நின்றுப்பார். பக்கத்தில் வந்தோடனே லைட்டாக பேட்டை வந்து வச்சுருப்பார். அந்த பால் வந்து பேட்டில் பட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் வந்து போயிருக்கும். அப்போ வந்து பாண்டியா வந்து எப்படி அந்த பாலை வந்து லீவ் பண்ண போகிறாரு, அடிக்காமல் விட தான் போகிறாரு அப்படின்னு பவுலர் வந்து எதிர்பார்த்துருப்பார். ஆனால் சடனாக வந்து பேட்டை வச்சு அந்த பால் வந்து பின்னாடி ஃபோர் போனோன்னா பவுலரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருப்பார். ஒரு மாதிரி இது வந்து ஒரு ஒரு எனர்ஜியை வந்து கொடுத்துருக்கும் ஃபேன்ஸுக்கு. ஏன்னா அந்த கேம் வந்து ரொம்ப டல்லாக என்னடா ரொம்ப மொக்கையாக ஆடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்திருக்கும். இந்த கேமில் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பை கூட்டுனது, கொஞ்சம் விறுவிறுப்பாக மாற்றுனது வந்து பாண்டியா தான். அவருடைய அந்த ஷாட்ஸ் தான். ஒரு ஷாட் அடிச்சிருப்பார், பேட்டு பார்த்தீங்கன்னா கையிலேருந்து உருவிட்டு போய் விழுந்திருக்கும், அதுவும் வந்து ஃபோர் வந்து போயிருக்கும். அதேமாதிரி இந்த பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து வேறு லெவலில் வந்து ஒரு ஒரு செம்மையான ஷாட்டை வந்து அடிச்சிருப்பார். அப்போ வந்து இந்த மொத்த கேம்லையுமே வந்து ஃபேன்ஸ் வந்து ரசிக்கிற மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்த ஒரு மொமெண்ட் அப்படின்னா அது வந்து பாண்டியாவோட பேட்டிங் மட்டும்தான். நன்றி.